I welcome you to learn English. English sentences frame பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ். இப்போ ட்ரீ அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ட்ரீ அப்படின்னா உங்களுக்கு தெரியும், மரம். இந்த மரம் பெரியதாக இருக்கிறது, அதாவது இந்த மரம் பெரியது அப்படின்னு சொல்லணும் ஃபஸ்ட்டு சென்டென்ஸ். இந்த மரம் ஒரு மாமரம் அப்படின்னு சொல்லணும், அதாவது இது ஒரு மாமரம் அப்படின்னு சொல்லணும். இந்த ரெண்டு சென்டென்சஸ்க்கும் இஸ் அப்படிங்கிற வேர்பு யூஸ் பண்ணுங்கள். அடுத்த சென்டென்ஸ், இந்த மரத்திற்கு நிறைய கிளைகள் இருக்கின்றன. ஹேஸ் யூஸ் பண்ணணும், இல்லைன்னா have use பண்ணணும். இதில் ரெண்டில் எது வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அடுத்த சென்டென்ஸ், இந்த மரத்தில் மாங்காய்கள் இல்லை அப்படின்னு ஒரு நெகட்டிவ் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. தேர்ட் காலமில் கொடுத்துருக்கிற வார்த்தைகளை வச்சு நீங்கள் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. தப்பு வந்தாலும் பரவாயில்ல, கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். கிராமர் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அது என்ன மிஸ்டேக் அப்படிங்கிறத குறித்து வச்சுட்டு அடுத்த தடவை அந்த தப்பு வராமல் பார்த்துக்கணும். That is very important and that is the practice too. This tree is big. இந்த மரம் பெரியதாக இருக்கிறது. இல்லைன்னா this is a big tree இப்படின்னு சொல்லலாம். This is a mango tree. இது ஒரு மாமரம். This tree has more branches. நான் ஹேஸ் have கொடுத்துருந்தேன். ஹாவ் பன்மைக்கு மட்டும் யூஸ் பண்ணணும், ஹேஸ் ஒருமை. இங்கே ட்ரீ அப்படிங்கிறது ஒருமை, அதனால் this tree has more branches. There are no mangoes in this tree. இந்த மரத்தில் மாங்காய்கள் எதுவும் இல்லை. There are no mangoes in this tree. So இந்த மாதிரி சின்ன சின்ன சென்டென்சஸ் இந்த வீடியோவில் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியூராக டெவலப்மெண்ட் இருக்கும். அதே ட்ரீ அப்படிங்கிற வேர்டை வச்சு 3 சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. நான் இந்த மரத்தை வெட்ட விரும்பவில்லை. நான் இந்த மரங்களை பாதுகாப்பேன். அதாவது நான் மரங்களை பாதுகாப்பேன். சிம்பிளான சென்டென்ஸ் தான். வெயிற்காலத்தில் காய்கள் கொடுக்கும். அந்த கொடுக்கறதுக்கு மரம் சம்மந்தப்பட்டது, செடி சம்மந்தப்பட்டதுக்கு வார்த்தை என்ன? கிவ் வராது. வேற என்ன வரும்? நீங்கள் யோசிங்க. வெயில் காலத்தில் காய்கள் கொடுக்கும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு இந்த 3 சென்டென்சஸையும் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I do not want to cut trees. நான் மரங்களை வெட்ட விரும்பவில்லை. I do not want to cut trees. Negative sentence.
I save trees. நான் மரங்களை பாதுகாப்பேன். I save trees. சின்ன சென்டென்ஸ், அதாவது subject, verb, object. Subject I, verb save, object trees. SVO pattern. It gives mangoes in summer. So இந்த கிவ் அப்படிங்கிற வார்த்தை சரியான வார்த்தை உங்களுக்கு தெரியல அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த மரம், செடி இந்த மாதிரி விளைச்சல் கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஈல்டு அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணணும். YIELD. It yields mangoes in summer. Gives, yields ரெண்டு வார்த்தைகளையும் பாருங்கள். இட் வந்திருக்கிறதுனால வேர்போட எஸ் ஆட் ஆகுது. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட முக்கியமான ரூல். சிங்குலர் வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணணும், அதாவது சிங்குலர் சப்ஜெக்ட் வந்துச்சுன்னா. English மாடல் சென்டென்சஸ் இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் sen talks ப்ளஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். மாடல் சென்டென்சஸ் பார்த்து அதில் இருக்கிற வார்த்தைகளை ரீப்ளேஸ் பண்ணி உங்களுடைய ஓன் வேர்ட்ஸ் ரீப்ளேஸ் பண்ணி புது சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. காய்கறிகள். இந்த காய்கறிகள் அனைத்தும் புதியது. இந்த காய்கறிகளை சந்தையில் வாங்கினேன். பாசன்ஸ். இந்த காய்கறிகளின் விலை மலிவு. ஒரு வாரத்திற்கு இந்த காய்கறிகள் வாங்கியிருக்கிறேன். ஹெல்பிங் வேர்ட்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன் தேர்ட் காலமில். அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணால் தான் எந்த இடத்துல உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக ஃபீல் ஆகுது அப்படிங்கிறது தெரியும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். These vegetables are fresh. இதே வாக்கியத்தை these are fresh vegetables அப்படின்னு சொல்லலாம். இந்த காய்கறிகள் புதியவை. ஸோ நியூ அப்படின்னு சொல்லக்கூடாது, ஃப்ரெஷ் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். I bought these vegetables in market. Bought, BUY, buy, அதனுடைய பாஸ்ட் ஃபார்ம் பாட். வாங்கினேன், சந்தையில் வாங்கினேன். I bought these vegetables in market. The rate of these vegetables is cheap. மலிவாக இருக்கிறது இதனுடைய rate. I bought these vegetables for one week. For one week பாருங்கள், ஒரு வாரத்திற்காக நான் இந்த காய்கறிகளை வாங்கியிருக்கிறேன். Now all students அப்படிங்கிற வார்த்தைகளை யூஸ் பண்ணி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. அனைத்து மாணவர்களும் படித்து கொண்டிருக்கின்றனர். இது ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ். அனைத்து மாணவர்களையும் இங்கு அழைத்து வரவும், செகண்ட் ஒன். தேர்ட் சென்டென்ஸ், இவர்கள் மாணவர்களாக இருக்கிறார்கள். ஃபோர்த் சென்டென்ஸ், மாணவர்கள் அனைவரும் நேற்று வரவில்லை. இதுக்கு டூ வேர்ப்ஸ் யூஸ் பண்ணணும். டூ வேர்ப்ஸ் அப்படின்னா டூ, டஸ், did, இந்த மூணில் எது வரும் அப்படிங்கிறத யோசிங்க. அதே மாதிரி பி வேர்ப்ஸ் அப்படின்னா is, R, ஆம், இந்த மூணு வேர்ப்ஸில் எது வரும் அப்படின்னு யோசிங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
All students are studying. அனைத்து மாணவர்களும் படித்து கொண்டிருக்கின்றனர். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ், அதாவது ஒரு செயல் நிகழ்காலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். வேர்போடு ஐஎன்ஜி ஆட் பண்ணியிருக்கோம். Are be verb. All students அப்படிங்கிறது பன்மையாக இருக்கிறதுனால ஆர் யூஸ் பண்ணியிருக்கோம். Bring all students here. அனைத்து மாணவர்களையும் இங்கு அழைத்து வரவும். Bring all students here. They are all students. அவர்கள் மாணவர்களாக இருக்கின்றனர். அவர்கள் அனைவரும் மாணவர்களாக இருக்கின்றனர். They are all students. R அப்படிங்கிறது பி வேர்ப். அனைத்து மாணவர்களும் வரவில்லை. All students did not come. They are all good students. அவர்கள் அனைவரும் நல்ல மாணவர்கள். They are all good students. இப்போ கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க ஆல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற வார்த்தைகளை வச்சு. எங்கே அனைத்து மாணவர்களும்? ஏன் இது அனைத்து மாணவர்களுக்கும்? இந்த கொஸ்டினை நல்லா கவனித்து பாருங்கள். ஏன் இது அனைத்து மாணவர்களுக்கும்? ஏன் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இது கொடுக்குறீங்க? எப்படி முடித்தனர்? ஹவு அப்படிங்கிற question word. First three question வேர்ட்ஸும் WH type question. லாஸ்ட்டில் இருக்கிறது வேர்பல் கொஸ்டின். அனைவரும் மாணவர்களா? ஆர் அப்படிங்கிற கொஸ்டின் வேர்டை யூஸ் பண்ணி நீங்கள் கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Where are all students? அனைத்து மாணவர்களும் எங்கே இருக்கின்றனர்? Where are all students? Why this is for all students? ஏன் இது அனைத்து மாணவர்களுக்கும்? Why this is for all students? How did all students complete? எப்படி அனைத்து மாணவர்களும் முடித்தனர்? Past tense. How did all students complete? Are they all students? So இது வந்து verbal question. Are they all students? அனைவரும் மாணவர்களா? இந்த மாதிரி சிம்பிளான சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா இங்கிலீஷில் பேசுகிறப்ப சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ஸ்கில் ஈஸியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் எக்ஸ்ப்ளனேஷன், இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.